iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
வணக்கம் நண்பர்களே, இயற்கையே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோடு கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணியின் நன்றியும் வாழ்த்துதலும். நம்முடைய அருகில் பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி அம்மா இருக்காங்க. வணக்கம் இந்திரா காந்தி அம்மா, எப்படி அம்மா இருக்க?
வணக்கங்கண்ணா. நல்லா இருக்கேங்கண்ணா.
நல்லா இருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கீங்க.
ஆமாங்கண்ணா,
சந்தோஷமான விஷயம். நீங்க என்ன பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டிருந்தீங்க, எத்தனை வருஷமா அந்த பிரச்சனையால் பாதிக்கப்பட்டிருந்தீங்க, அந்த பிரச்சனைக்கு நீங்க எடுத்துக்கொண்ட மருத்துவ முறைகள் என்னென்ன, மருந்துகள் என்னென்ன, இதனால் உடலில் என்னென்ன பாதிப்புகள் ஏற்பட்டது அப்படின்றத சொல்றீங்களாம்மா?
சொல்கிறேங்கண்ணா.
சொல்லுங்கம்மா.
நான் வந்து இப்போ 2018 19லேருந்து ஒரு 6 வருஷமாக எனக்கு சுகர் இருக்குங்கண்ணா.
சுகர் இருக்கு.
ஆமாம், ஃபஸ்ட்டில் ஒரு வருஷம் சுகர் இருந்ததே தெரியாமல் இருந்துட்டேன்.
ஓ, தெரியாம இருந்துட்டீங்க.
ஆமாம், தெரியாதே இருந்துட்டேன்.
ம்
கால் பாதம் எரிச்சல் இந்த மாதிரிலாம் வந்த பின்னாடி தான் என்னன்னு தெரியல, பாதம் எரியுதேன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போய் பார்த்தோம்.
ம்
பார்த்த பின்னாடி உங்களுக்கு சுகர் இருக்குமான்னாங்க.
ம்
அப்போ போய் பார்க்கும்போதே எனக்கு 600 500, அதாவது 600 இருந்தால் உடம்பே ரொம்ப இதாயிடுமா, கண்டிஷன் கடைசி கண்டிஷன் மாதிரி அப்படி ஆயிடுமா.
ஓ ஓ
அந்த ஸ்டேஜில் தான் ஹாஸ்பிட்டலுக்கே போனேன். 600 500 இருக்கும்போது.
ம்
அப்புறம் போன பின்னாடி அவங்க மாத்திரைலாம் எடுத்து சொல்லி எல்லாம் சொன்னாங்க. அப்பையிலேருந்து சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன். எனக்கு சுகர் குறையறதே இல்லை, குறையறதே இல்லை.
மாத்திரை சாப்பிட்டும் சுகர் குறையல. ஓஹோ.
அது டாக்டர் சொன்ன அறிவுரைப்படி தான் நடந்துகிட்டு இருந்தேன்.
ம்
இதை சாப்பிடக்கூடாது அதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அவங்க சொன்ன மாதிரி தான் நான் நடந்துகிட்டு இருந்தேன்.
ம்
அப்பயுமே சுகர் குறையவே இல்லை எனக்கு.
ம்
இப்போ 5-6 வருஷமாவே மாத்திரை சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறேன்.
நீங்கள் ஏன் அதாவது மாத்திரை மருந்துகளை சாப்பிட்டு இருக்கும்போது நீங்கள் மாத்திரை மருந்து சாப்பிட்டு குணமாகலை, அதாவது அது கண்ட்ரோல் ஆகலை அப்படின்னு டாக்டர் கிட்ட போய் கேட்டிங்களா?
கேட்டேங்கண்ணா.
அதுக்கு என்னடா சொன்னாங்கம்மா?
அவங்க என்னங்க சொன்னாங்கன்னா, நீங்கள் உணவு கட்டுப்பாடு இன்னும் கொஞ்சம் இதாக எடுத்துக்கணும், சாப்பாடே சாப்பிடவே கூடாது, ஒரு நேரம் மட்டும்தான் கொஞ்சமாக சாப்பாடு எடுத்துக்கணும், அப்புறம் களி சப்பாத்தி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஓகே ஓகே. ம் ம் ம்
அதையும் நான் பண்ணி பார்த்தேன் வீட்டில்.
ஓ ஹோ ஹோ.
அதே மாதிரி ஒரு நேரம் மட்டும் தான் சாப்பாடு, கொஞ்சம் களி சப்பாத்தியும் கூட சாப்பிட்டுட்டேன்.
ம் ம்
அப்பயுமே சுகரு அப்போ என்ன எவ்வளோ ஆச்சுன்ட்டா 300 400 கொஞ்சம் குறைஞ்சிச்சு.
ம் ம் கொஞ்சம் குறைஞ்சிச்சு.
குறைஞ்சிச்சு.
ம்
இருந்தாலும் அதே அதிகம்னு சொன்னாங்க டாக்டர்.
ஓ ம் ம்
400 அதிகம்தாம்மா உங்களுக்கு, குறையவே மாட்டேன்ட்டு 400 ஸ்பெஷலிஸ்ட் சர்க்கரை ஸ்பெஷலிஸ்ட் டாக்டரே கூட பார்த்துட்டேன்.
ம் ம்
3-4 டாக்டர்கிட்ட கன்சல்டிங் பண்ணி மாற்றி மாற்றி, ஒரு டாக்டர்கிட்ட சரியாகல, ஒரு வருஷம் என்னன்னு தெரியல சரியாகல, வேறு டாக்டர் பார்க்கலாம் அப்படின்னு கூட 3-4 டாக்டர் பார்த்துட்டேன்.
ம்
அப்போ எனக்கு சுகர் குறைஞ்ச பாடாக தெரியல. அவங்க சொன்ன அறிவுரை கேட்டு தான் நடந்துட்டு மாத்திரை சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
ம்
3 வேளை மாத்திரை கொடுத்துருந்தாங்க.
ம்
காலையில் ஒன்று சாப்பாட்டுக்கு முன்னாடி சாப்பிட சொன்னாங்க.
ம்
நைட்டு அது மாதிரி மதியம் ஒரு மாத்திரை கொடுத்துருந்தாங்க.
ம்
அப்படி போட்டுமே 300 குறையறதில்ல சர்க்கரை.
ம்.
இப்படியே இருந்து எனக்கு அது ரொம்ப மனசு வேதனையாச்சு. சர்க்கரையே குறைய மாட்டேது எப்படி நமக்கு, சின்ன வயசுல இது 39 வயசு தான் ஆகுது எனக்கு.
ஓ. ம் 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 ம்.
39 வயசுலேயே நமக்கு ஏதாவது ஆயிருமோ, பிள்ளைங்களாம் இருக்கு அப்படின்ட்டு எனக்கு பயம் அதிகமாயிருச்சு.
ஓ, அந்த எண்ணங்கள் வந்துருச்சு.
ஆமாம், ஏதாவது ஆயிடுமோ, பிள்ளைங்கெல்லாம் வேற என்ன எதுவும் பண்ணலையே, கல்யாணம் அது இது பண்ணாத இருக்கிறோமே, எண்ணங்கள் வந்துருச்சு.
ஓஹோ. ம். ஓ, சரி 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 சரி, அந்த எண்ணங்கள் வந்துருச்சு.
இது எனக்கு இந்த சர்க்கரை குறையாததுனால அவங்க இவங்க எல்லாம் கேட்கறதுனால இது ஒரு மன ரீதியாக எனக்கு ஒரு பாதிப்பு மாதிரி ஆயிடுச்சு.
ஓ, எல்லாரும் கேட்கறதுனால. ம்
ஆமாம், எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஏம்மா நல்லா இதாக இருந்தேன், இப்படி நல்லா இதாக இருந்தேன், ஆரோக்கியமாக இருந்தேன், ரொம்ப டயர்டாக படுத்தே கிடக்கிறது, வீட்டில் உடம்பே முடியறதே இல்லை.
ம். ஓ, இந்த சுகர்னால என்னென்ன பாதிப்புகள் வந்துச்சுமா உடம்புல?
சுகர்னாலங்கன்னா கால் எரிச்சல் என்னால் ரொம்ப, காலில் எப்படின்னா தண்ணி காலில் பக்கெட்டில் ஊற்றி வச்சு காலை உள்ளே வச்சுக்குவேன்.
ம். ஓ, அந்த அளவுக்கு எரியும்.
ஆமாம், திக்கு திக்கு திக்குன்னு பாத எரிச்சல், கொஞ்சம் தூரம் கூட நடக்க முடியாது, அப்படியே ரொம்ப டயர்டாக இருக்கும், நடக்க முடியாது.
ம் ம்
யூரின் பிரச்சனை, நைட்டில் ராம்படி நடந்துக்கிட்டே இருப்பேன், நைட் ஃபுல்லாகவே நடப்பேன், யூரின் போயிட்டே இருப்பேன்.
ம் ம் ம்.
நிறைய பிரச்சனை உடல் வெளியே சொல்ல முடியாத பிரச்சனை நிறையா நிறையா இருக்குது.
பிரச்சனை நிறைய இருந்துச்சு.
இந்த மாதிரிலாம் இருந்துச்சு.
ஓஹோ.
அதே டாக்டர் பார்த்தா ஆயில்மெண்ட் அது இதெல்லாம் கொடுத்தாங்க, நிறைய பிரச்சனை இருந்துச்சு.
ம்
அப்புறம் இப்படியே போயிட்டுருக்கே, இது என்னதான் தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்க, எங்கள் பொண்ணுங்க யூடியூப் பார்ப்பாங்க.
ம் ம்
பார்த்துட்டு இருக்கும்போது உணவே மருந்து இயற்கை மருந்து அம்மா அதில் ஒரு லாங் லைஃப்னு ஒரு இது கொடுத்து சொட்டு மருந்து மாதிரி கொடுத்துருக்காங்க, அதை ஒரு வாட்டி உங்களுக்கு வாங்கி தரேன், சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம ட்ரை பண்ணலாம் அதை திருப்பியும் கூட அப்படின்னு சொல்லவும், சரிப்பா வாங்குன்னு சொல்லிட்டு வாங்கி சாப்பிட்டு பார்த்தேங்கன்னா ஒரு 3-4 நாள்ல எனக்கு தெரிஞ்சுது.
ம் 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 ம். ஓ, ஆ. ம் ம். ஆ.
என்ன வச்சுக்கோங்களேன், எரிச்சல் எனக்கு அதிகமாக இருந்துச்சு.
ம்.
எரிச்சல் ஒரு மாதிரி, அதாவது சொல்ல முடியல உங்ககிட்ட இருந்துச்சு.
ஓகே ஓகே ஓகே, பரவாயில்ல.
அந்த மாத்திரை குடிச்சதுமே எனக்கு அந்த யூரின் இன்ஃபெக்ஷன் மாதிரி அந்த எரிச்சல் இதாக இருந்தது. அந்த மருந்து லாங் லைஃப் ஒரு காலையில் டம்ளரில் 20 சொட்டு, மதியம் ஒரு 20 சொட்டு, நைட்டு ஒரு 20 சொட்டு சாப்பிட்டு 3 நாளில் குடித்த 3 நாளில் எனக்கு நல்ல ரிசல்ட் உடம்புல எனக்கே நல்லா தெரிஞ்சிச்சு.
ம் ம் ம். Super super. ம் ம்
தெரிஞ்சதுனால அப்புறம் நான் சரி நம்ம இவ்வளோ மெடிசன்லாம் எடுத்துக்கிட்டோம் கேட்கல, சரியா இது நம்ம ஒரு ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஒரு மாதம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு ஒரு மாதம் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தேன்.
ம் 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 ம். <laughs> ஆ.
எனக்கு இப்போ ரொம்ப 300 400 இருந்த சுகர் கூட இப்போ 160க்கு வந்துருச்சு.
Super super.
Sugar control ஆயிடுச்சு உடம்பு.
ஆ.
எனக்கு இப்போ கொஞ்சம் சந்தோஷமா இருக்குது. எதோ நம்ம ட்ரை பண்ணோம், இப்போ லாங் லைஃப் மூலியமா நமக்கு ஒரு லாங் லைஃப்ங்கிறது நம்ம லைஃபுக்கு இது கரெக்டானது தான் அப்படின்ட்டு நான் இப்போ இதை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கேங்கண்ணா.
<laughs> சரிங்கம்மா.
நல்லா இருக்குங்கண்ணா.
இப்போ மாத்திரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படி நிறுத்துனீங்க? மாத்திரை எப்படி நிறுத்துனீங்க? இதை எப்படி சாப்பிட்டீங்க?
அதாவது எங்கள் பொண்ணுங்க என்ன சொன்னிச்சு, மாத்திரை டக்குன்னு நிறுத்தக்கூடாதுமா டாக்டர்னு சொன்னாங்க, நீங்கள் வந்து எது எடுத்துக்கிட்டா கூட மாத்திரை 10 நாள் நிறுத்தாதீங்க அப்படின்னாங்க.
ம் ம் ம்
அப்புறம் எங்கள் பொண்ணுங்களை என்ன சொன்னிச்சு, மாத்திரை நிறுத்தக்கூடாதுமா, நீங்கள் இது ரெண்டுமே எடுங்க, எப்படி உங்களுக்குன்னு ஒரு 10 நாள் இருக்கும் லாங் லைஃப் கூட நான் மாத்திரை சாப்பிட்டேன்.
ம் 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 ம்
அப்புறம் 10 நாளில் நிறுத்திக்கிட்டேன். இப்போ ஒரு 25 26 நாளாக மாத்திரை போடலைனாலும் லாங் லைஃப்ல எனக்கு கரெக்டாக இருக்குது.
ம். கரெக்டாக இருக்கு.
ஆமாம்,
இப்போ உடம்பு ஆரோக்கியம் எப்படி இருக்குமா?
ஆரோக்கியம் நல்லா இருக்குது. முக்கியமாக எனக்கு ரொம்ப என்னன்னா சோர்வு, எதுவுமே என்னால் வீட்டு வேலை செய்ய முடியாது.
மிக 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 எனக்கு ரொம்ப உடம்புல எனக்கு ரொம்ப இரிட்டேட்டாக இருந்தது யூரின் பிரச்சனை இப்போ இல்லை.
ம். Super super super.
அதுதான் முக்கியமானது எனக்கு ரொம்ப.
ம்
அது வந்து எனக்கு ரொம்ப டிஸ்டர்பாக இருந்துச்சு, தூங்கவே முடியாது நைட்டெல்லாம்.
ம் ம். ஆ ஆ ஆ.
அந்த மாதிரி பிரச்சனை இப்போ அது ரொம்ப எனக்கு இதாக இருக்குது, நல்லா இருக்குது உடம்புக்கு.
சூப்பர் சூப்பர். நன்றிம்மா, நன்றிம்மா. நேயர்களே பார்த்தீங்கன்னா இதுதான் லாங் லைஃப் மருந்து. இதுதான் லாங் லைஃப் தீநீர் மருந்து. இது நவ பாசானங்களை கொண்டு மற்றும் அநேக மூலிகைகளை கொண்டு மழை நீரால் 90 நாள் ஊறல் போட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மருந்தை சாராயம் போல் தீநீராக வடித்து கொடுக்குற மருந்து அற்புதமாக வேலை செய்யுது. நான் என்னன்றேன்னா, நீங்கள் மருத்துவர் சொல்கிற அனைத்து மருத்துவ முறைகளையும் மருந்துகளையும் உட்கொள்ளுங்க. அவங்க சொல்கிற அனைத்து வழிமுறைகளையும் கடைப்பிடிங்க. அதே சமயத்தில் இந்த அற்புதமான மருந்து மதிப்புக்குரிய ஆனந்தையா மூலமாக வெளி உலகத்துக்கு வந்திருக்கு. 20 வருட ஆராய்ச்சிக்கு பின்னாடி. ஏன்னா அவர் வந்து ஒரு பாரம்பரிய சித்த மருத்துவர். சுகருக்காக நிறைய மருந்துகள் கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சி தோல்வி அடைஞ்சதான் மிச்சம்னு சொன்னார். லாஸ்ட்ல நவ பாசனங்களை கொண்டு மூலிகைகளை கொண்டு மழை நீர் ஊழல் போட்டு தீநீரா ஒரு சித்தர் குறிப்பீட்டில் இருந்ததா சொன்னார். அதை செஞ்சு மக்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்து பார்த்துக்கிறாரு. கொடுத்து பார்த்து எல்லாருக்குமே வந்து நல்ல ரிசல்ட், எல்லாருமே குணமானாங்க. முக்கியமாக இன்சுலின் போட்டவங்களும் நார்மலாக ஆனாங்க, மாத்திரை மருந்து சாப்பிட்டவங்களும் விட்டாங்க. இது ரொம்ப அற்புதமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா உணவே மருந்து ஐயா மூலமாக இந்த வீடியோ, அதாவது இந்த மருந்துகள் வெளியே வந்தது. அதுக்கப்புறம் இயற்கை மருந்து ஐயா மூலமாக இந்த வீடியோ, இந்த மருந்துகள் வெளியே வந்தது. இப்போ மக்கள்கிட்ட நல்ல வரவேற்பு பெற்றிருக்குது. மக்கள் எல்லாம் வாங்கி நிறைய பேர் சாப்பிட்றாங்க. காரணம் என்னன்னா, இது முழுக்க முழுக்க பக்க விளைவுகள் இல்லாத ஒரு மருந்துகள். நான் திருப்பவும் என்ன சொல்றேன்னா, டாக்டர் சொன்ன வழிமுறைகள், மருந்துகள், மாத்திரைகள், இன்சுலின்கள் எல்லாமே நீங்கள் போட்டுருங்க. அதே சமயத்தில் ஒரு முறை நீங்கள் இந்த லாங் லைஃப்பை வாங்கி ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாகவே உங்களுக்கு சுகர்னால் ஏற்பட்ட பாதிப்புகளும் சுகரும் படிப்படியாய் குறைஞ்சி நாளடைவில் உங்களுடைய அந்த கணையம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த உறுப்பு, அதாவது ஜவ்வு, நிச்சயமாகவே பூர்ணமாய் குணமடையும். அதுக்கான அற்புதமான வேலைகளை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து தான் இந்த லாங் லைஃப் மருந்து. ஏன்னா இந்த பீட்டா செல்களை அற்புதமாய் இயக்கி அந்த பீட்டா செல்களை அற்புதமாய் வேலை செஞ்சு வச்சு உங்களுடைய பேங்க்ரேஸை நார்மல் நிலைமைக்கு கொண்டு வரதுக்கு இந்த தீநீர் மருந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாய் உதவி செய்யும். உங்களுக்கு சுகர்னால ஏற்பட்ட பாதிப்புகளும் சரியாகும், சுகரும் சரியாகும். ஒரு முறை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை காண்பீங்க. உங்களுடைய ஆரோக்கியம் தான் எங்களுடைய முக்கிய நோக்கமே. அதனால நீங்க ஆரோக்கியமா இருங்க. மற்றவங்களுக்கும் நீங்க வாங்கி சாப்பிட்டு குணமாச்சுன்னா மற்றவங்களுக்கும் இந்த மருந்தை நீங்க தாராளமா ரெஃபர் பண்ணலாம். சரி நண்பர்களே, இவங்க இன்னைக்கு சுகர் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு காரணம் இந்த லாங் லைஃப். அதே சமயத்தில் அவங்க எடுத்துக்கொண்ட அந்த உணவு முறைகளும் கூட, அதே சமயத்தை அவங்க கடைப்பிடிச்ச அந்த உணவு முறைகளும் இந்த லாங் லைஃபும் அவங்களை குணமாக்குச்சு. அதுபோல் நீங்களும் உங்களுடைய உணவு முறைகள் மற்றும் இந்த இயற்கையான மருத்துவ முறைகளை கையாண்டு நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சகோதரன் ஹரிதாஸ். நன்றி, வணக்கம், வணக்கம்.